உலகக்கோப்பை T20 தொடருக்கான இந்திய அணியில யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட் வெளியான உடனேயே எல்லாருக்கும் மிகப்பெரிய வருத்தமா இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, தமிழக வீரர் யாருமே இதுல இடம் பெறல அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். உலகக்கோப்பை T20 தொடருக்கான இந்திய அணியில யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்க்கலாமா? ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட், ரிங்கு சிங், ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, சாகல், குல்தீப் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங், சுப்மன் கில்னு இந்த வீரர்கள் எல்லாருமே T20 தொடருக்கான இந்திய அணியில இடம்பெற்றிருக்காங்க. ஆனா எல்லாரும் ஆசைப்பட்டது IPLல விளையாண்ட சூப்பர்பான வீரர்கள் யாராவது கண்டிப்பா தமிழகத்திலிருந்து T20 தொடரோடைய லிஸ்ட்ல இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான். அந்த எதிர்பார்ப்பு எதுவுமே நடக்காதனால இப்போ எல்லாருமே கொஞ்சம் டிசப்பாயிண்டா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த லிஸ்ட்ல யார் இல்லைன்னா நல்லா இருந்திருக்கும், இவங்களுக்கு பதிலாக இந்த பிளேயர் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோன்றதை மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.